நாம் எண்ணிவே நமக்குள் ஆண்டு கொண்டிருப்பது உயிரில். நாம் எதை எண்ணுகின்றோமோ அதனை ஓ என்று ஜீவனாக்குகின்றோம். அந்த உணர்வின் சத்ததான் நமக்கு உடலாக மாற்றுகின்றது. அந்த உடலுக்குள் இருந்து நாம் சக்தியாக இயங்குகின்றது. தான் உயிரே கடவுள். நாம் எண்ணும் எண்ணமே இறைவன். எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் உடலாக மாறுகின்றது, இரையாகின்றது. அந்த இறையின் எதை இரையாகி தன் உடலுடன் இணைந்து விடுகின்றதோ அதன் செயல்தான் தெய்வமாகின்றது. அந்த எண்ணம் தான் நமக்கு தெய்வமாகின்றது. ஆகவே நாம் பிரார்த்தித்த ஞானி உணர்வை நமக்குள் சேர்த்திட்டு அந்த உணவின் தன்மை நாம் நுகர்ந்தறிந்து அந்த எண்ணத்தை நமக்குள் ஆழ பதிவு செய்தால் அந்த தெய்வ நிலையாக நமக்குள் நின்று அருள் ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு குருவாக நின்று அடிக்கடி அந்த எண்ணத்தின் தன்மை கொண்டு நமக்கு விளைந்து உயிர் ஒளியாக குருவாக நமக்கு இருந்து இந்த நிலையில் அருள் ஞானியின் உணர்வு நமக்கு ஒளியாக மாறி அதனின் குரு தன்மை அடைந்து அதன் வழியில் உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக சென்ற அருள் மகிழ்ச்சியின் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலத்தில் நாம் இணையலாம். உதாரணமாக இன்று நாம் மனிதனாக இருக்கும் நாம் நாம் பிறருக்கு தீமை செய்ய அவர்கள் வேதனைப்பட்டாலும் அந்த வேதனை உணர்வுகொண்டு நமக்குள் வந்தாலும் நோயாக வந்தாலும் அதற்கு அவர்கள் இறக்கப்படும் போது எந்த வேதனையில் இருக்கும்போது நாம் நன்மை செய்தோமோ அந்த உணர்வு நன்மை செய்த இந்த பற்று அதிகமாகின்றது. அந்த உடல் பலவீனமாகி அந்த உயிரான்மா வெளியே செல்லுமையானால் யார் உதவி செய்தாரோ அவருடைய எண்ணங்கள் முன் வந்து விடுகின்றது. எனக்கு நன்றி செய்தார், அவருக்கு நான் என்ன கைமாறு செய்கிறேன் செய்யப் போகிறேன் என்று நினைவுடன் வெளியே வந்தார். அதே சமயத்தில் நன்றி செய்த நாம் அந்த உடலை விட்டு உயிரான்மா சென்ற பின் நாம் இதைத்தான் எண்ணுவோம். அடப்பாவி இவ்வளவு தூரம் செய்து போய்விட்டது என்று இவர் எண்ணுவார். உதவி செய்தது அவர் என்பார். செய்த நன்றிக்கு அவர் இல்லாமல் அவர் உடலை விளைந்த நோய் கொண்ட உணர்வு அந்த உயிர் உடலை விளைந்த உயிருடன் ஒன்றி அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் அந்த உதவி செய்த உடலுக்கு வருகின்றது. அந்த உடலை விளைவித்த நோயின் தன்மை இங்கே விளைவிக்கும். இங்கே விளைய விளைய நாம் என்ன எண்ணுவோம்? நல்லதையெல்லாம் செய்தார் இப்படி ஆகிவிட்டார் என்றுதான் நாம் சொல்வோம். அந்த நோய் இங்கே விளை. ஆக நாம் எதன்மே பற்று கொண்டு எந்த உபகாரம் செய்தாலும் கடைசி நிமிடத்தில் பற்றின் தன்மை கொண்டுதான் உடல் மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஆக மனிதனுக்கு மனிதன் வந்துதான் மனிதனாக பிறக்க வேண்டும். அங்கு வேதனை கொண்டு உடல் குறுகி எண்ணங்கள் குறுகி உடல் சுருங்கி உணர்வின் தன்மை உயிர்கள் ஒன்றப்படும் போது எந்த உடலுக்குள் வந்தாலும் அந்த உடலை நலிய செய்துவிடும், வலுவற்றதாக்கிவிடும், அதை நோய் நோயாக ஆக்கிவிடும். அதன் பின் அது இறந்து விட்டால் அந்த உடலை விட்டு வந்த பின் மனித நிலைவற்று நஞ்சின் தன்மை ஓங்கி வளர்ந்துவிடும். எத்தகைய நஞ்சு அந்த உணவில் கலந்துள்ளதோ இதை போல சாதாரண ஆடு மாடு இவைகளுக்கெல்லாம் ஒரு விதமான நஞ்சு அது உணவுகள். பாம்புக்கு ஒரு நஞ்சு, நஞ்சின் தன்மை கொண்டு தனக்குள் இருக்கும் நஞ்சை மற்ற உயிரினங்களுக்கு பாய்ச்சுகின்றது.
ஆக ஒவ்வொரு மா மாடு மாடு மாடுகளுக்கெல்லாம் பல்லிலே நஞ்சு உண்டு. இதே போல மனிதனுக்கு நஞ்சு உண்டு. அடிக்கடி வேதனைப்பட சொல்லும் அவர்கள் யாரையாவது கடித்து விட்டால் உடனே விஷம் அதிகமாக பாய்ந்துவிடும். அந்த விஷத்தின் தன்மை பல்லு வழி கூடி அந்த நஞ்சின் தன்மை பாய்ஞ்சி அந்த நஞ்சுக்குள் கலந்து அந்த விஷத்தின் தன்மை அதிகரிக்கும். ஆக விஷத்தன்மையான செயல்களை அவர்கள் செய்வார். அவர்கள் ஒருவரை கடித்து விட்டால் சீக்கிரம் துரித நிலையில் மரணம் அடைந்து விடுவார். இதே போல உயிரினங்களிலே மாட்டுக்கும் தன் வலு உண்டு. மாடு மனிதனை கடித்து விட்டால் அதற்கு மருந்தே கிடையாது. அவனுடைய நிலையும் அது பெரிதான். இதை போல நஞ்சு கொண்ட உடலின் வலு கொண்டு அது வளர்ந்தாக இப்ப மனிதனுக்கு எந்த நஞ்சின் தன்மை இங்கே சேர்க்கின்றமோ அந்த உணர்வு கொண்ட உடலின் தன்மை கொண்டு ஒரு மனித உடலுக்குள் சென்றாலும் இந்த நஞ்சின் தன்மை வளர்த்து கொண்ட பின் அந்த உயிரான்மா வந்த பின் எந்த உடலின் நஞ்சின் தன்மையும் அந்த உடலின் தன்மை இருக்கோ அங்கே ஈர்ப்புக்கு சென்று இந்த உயிர் அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடலாட்சி. இன்று சந்திரன் பூர்ண நிலாவாக இருப்பினும் அது மற்ற கோள்கள் நிழல்பட்டு அது சிறிது சிறிது அதனுடைய ஒளி மங்குகின்றது. இதை போலதான் மனிதன் நாம் உயர்ந்த குணம் கொண்டு அறிந்துணர்ந்து செயல்பட்டால் பிறர் படும் துயரத்தை கேட்டறிந்து பிறர் செய்யும் தவறான உணர்வை பார்த்து உணர்ந்து அந்த பார்த்து உணர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நல்ல குணத்தை மறைத்துக் கொண்டே வந்து விடுகின்றது. ஆக மறைந்த உணர்வுண்டு நமக்கு நோயாகி உடலின் தன்மையை குறையும் தன்மை வருகின்றது. ஆக நமக்கு உணர்வின் தன்மை அது செயலற்ற நிலையில் மாறுகின்றது. நஞ்சின் தன்மை அதனை உணர்வு வெளிப்பட்ட பின் நாம் இன்னொரு மனித உடலுக்குள் சென்ற பின் இதே நிலைதான் செய்யும். ஆக அந்த மனிதனை வீழ்த்த முடியுமே தவிர அந்த கரு ஒரு நிலை இல்லை. ஆகவே அதனின்று வெளிப்பட்ட பின் நஞ்சின் தன்மை அதிகரித்து எத்தகைய உணர்வின் தன்மை அதிகரித்ததோ நம் உடலில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குணங்கள் உண்டு. அதிலே பாம்பினத்தின் நஞ்சின் தன்மை அதிகரிக்குமே என்றால் நம் உயிரின் தன்மை ஒரு மனித உடலுக்குள் சென்று வெளிவந்த பின் அந்த பாம்பினத்தின் தன்மையை அடைந்துவிடும். இன்று கேன்சர் என்ற நோய்கள் வருவோர் அனைவரும் இன்னொரு மனித உடலுக்குள் புகுந்தால் கேன்சரின் தன்மையை அடைச்சு அந்த கேன்சரின் தன்மை அதிகரித்து விட்டால் அந்த உயிரான்மா வெளியே சென்ற பின் அந்த உடலை வீழ்த்தி விட்டு வெளியே சென்ற பின் நஞ்சு கொண்ட பாம்பினமாக பிறக்கும். அதை கடுகடுத்த நிலைகள் கொண்டு அது உருவமானால் கட்டுவரியன் பாம்பாக வரும். அதில் எத்தனை நிலைகள் அதனுடைய கேன்சரின் தன்மை வளர்ச்சி அடைகின்றதோ அந்த உணர்வுக்கொப்ப அங்கு உண்ணும் உணவின் தன்மைகள் அதன் பாம்பினத்தின் தன்மையை அடைந்துவிடும். இதை போலதான் ஏழினம் சிறிசாக இருப்பினும் மனித உடலை உருவாக்கிய தே உயிரினம் நாம் எடுத்துக்கொண்ட நஞ்சுக்கொப்ப உணவின் தன்மை சுருங்கப்பட்டு தேடினத்தின் ஈர்ப்புக்கு சென்று அது உணவு உட்கொள்ளும் போது தன் நஞ்சினை பாய்ச்சிதான் அது உணவாக உட்கொள்ளும். இல்லை என்றால் அது நஞ்சினை கொடுக்க வீழ்த்தி விட்டால் அதற்கு நஞ்சில்லை, அது உணவாக உட்கொண்டால் அது சீக்கிரம் மரணமடைந்துவிடும். இதே போல பாம்பினங்களும் அந்த நஞ்சின் தன்மை இல்லை என்றால் அதற்குள் அது சுருங்கப்பட்டு அதன் துரித நிலைகள் கொண்டு இறந்துவிடும். நஞ்சான பல்லை தட்டினாலும் மீண்டும் அது முளைத்து வந்து மீண்டும் நஞ்சின் தன்மை அடை அதற்கு தான் இந்த பாம்பின் தன்மையும் வளர்ச்சி பெறும். இதை போன்றுதான் மனிதனாக இருக்கும் நிலையை நமது உயிரை மீண்டும் சுவாமி தேய்வரை போல நம்மை ஆக்கி விடுகின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நிமிடமும் இத்தகைய நஞ்சினை வைரம் எவ்வாறு தனக்கு ஒளியாக மாற்றி பாம்பினமான நிலைகள் நாகரத்தனமாக வளர்க்கின்றதோ அதை போல மனிதன் நஞ்சின் தன் மனித உடலில் வரும் நஞ்சினை ஒதுக்கி உயிருடன் ஒன்றிய நிலையை கொண்டு எந்த நஞ்சும் இவரை ஒன்றும் செயலற்றதாக செயலாக்காத நிலையில் தடுத்து நிறுத்தியவன் தான் வேகா நிலை என்பது. ஆக வேகா நிலை என்று ஒரு நெருப்பிலே போட்டால் இந்த நஞ்சின் வேகாது. ஒரு வைரத்தை நெருப்பிலே இட்டால் அந்த வைரம் வேகாது. இதை போலதான் திரவியத்திலே விட்டால் அந்த வைரம் செயல் அது ஒரு வேகாது. இதை போலதான் அந்த அருண் ஞானிகள் தன் உயிருடன் ஒன்றிய நிறைவு கொண்டு துருவ நட்சத்திரத்தால் துருவ நட்சத்திரமாக்கி நஞ்சு கொண்ட உணர்வின் அலைகள் நாம் பூமியின் ஈர்ப்புக்குள் வரப்படும் போது அதனை நுகர்ந்தறிந்து உணவாக உட்கொண்டு ஒளியின் சிகரமாக இங்கு வாழ்ந்து கொண்டுள்ளான் அகத்தியன் துருவ மகரிஷியாக. அவன் வெளியிட்ட உலகின் தன்மை கொண்டு நாம் பெற முடியும் என்பதற்குத்தான் இப்ப நாம் சாதாரண மக்களை நாம் எண்ணி எண்ணி வரும்போது இந்த புவியின் ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றோம். இதை அதிகமாக பற்றிக் கொள்ளுகின்றோம். அதே சமயத்தில் மனித வாழ்க்கையில் நாம் பிறருடைய பெயர்களையும் மற்றவர்கள் கேட்டு வந்தாலும் அதை பற்றற்றதாக மாற்ற வேண்டும். ஆக நாம் பற்ற வேண்டியது ஏதோ இப்போது கூட்டி தியானத்தில் கொடுக்கும் சக்தியும் துணை வேண்டும். உங்க நினைவினை மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று அதை பற்றி நமக்குள் அதனின் சக்தியை வளர்க்கப்படும் போது நாம் மனித வாழ்க்கையில் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை என்ற நிலையில் பாசத்தால் பற்று கொண்ட நம் வேதனை, சலிப்பு மற்றது இவை அனைத்தும் ஆக கோ குரோதத்தால் எடுத்துக்கொண்ட கடும் நஞ்சான நிலைகள் எனக்கு இப்படி செய்தானே என்று அந்த குரோத உணர்வு நமக்கு வளர்த்து விட்டால் அதை பற்றி விட்டார் மீண்டும் துரித நிலைகள் கொண்டு எவன் நமக்கு இடைஞ்சல் செய்தானோ அவன் உடலுக்குள்ளே நாம் மறுபடிக்கு பற்றுடன் தப்பி அங்கே பறந்து வருவோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீட்டிடும் நிலையாக நாம் வாழ்க்கை மனித வாழ்க்கையில் வரும் எத்தகைய சலிப்போ சந்தர்ப்பம் எடுக்கும் வேதனையோ வெறுப்போ மற்ற தொழில்கள் வரும் குறைபாடுகளால் ஏற்படும் வேதனைகளோ நம்மை பற்றிடாது. அந்தந்த தருணத்தில் ஈஸ்வரா என்று எண்ணி மகிழ்ச்சிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி என் உடம்பும் படர வேண்டும் என்று உள் நினைவாக கூட்டி அந்த தீமை செய்யும் நிலையில் தங்கத்தை நாம் திரவியத்தை ஊற்றி எப்படி நீக்குகின்றோமோ இதை போல நாம் எத்தகைய கொடூர நிலைகள் கொண்டு நாம் திசையோனை பார்த்தாலும் கேட்டாலும் அந்த உணர்வுகள் நமக்குள் இயங்காது. அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும் என்று நினைத்து அதனை செயலற்றதாக நஞ்சினை ஒதுக்கி உணவினை அந்த ஞானியின் பற்றுதல் நம் நினைவாற்றலை அங்கே செலுத்தி இந்த புவியின் பற்றுதல் இந்த நிலைகள் நமக்குள் இயங்காது. அருள் ஞானி உணர்வுகள் நமக்கு பற்றுதல் பற்றி நாம் எடுத்துக்கொண்ட சொல்லின் வாக்கின் தன்மையை பெரும் நோயுற்றாலும் இப்போ ஒருவர் வேதனைப்படுகிறார் என்றால் நாம் கேட்டு வந்து உதவி செய்வதற்கு முன் ஈஸ்வரா என்று எண்ணி மகிழ்ச்சிகளின் அர்த்தத்தை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான் நான் பெற வேண்டும் என்று அந்த மகிழ்ச்சியின் அர்த்தத்தை நமக்கு பற்றுதல் பற்றச் செய்து இதன் வலிமை துணை கொண்டு யாருடைய நோயை கேட்க அவருக்கு உதவாரும் செய்வதற்கு முன் மகிழ்ச்சியின் அசக்தி ஏற்படும், உன் நோய்கள் தீரும், உன் குடும்பங்கள் சரி, சிரமங்கள் நீங்கும், நீ நல்லா இருப்பாய் என்று இந்த வாக்கியம் சொல்லி அங்கே கொடுக்க வேண்டும். யாக நாம் எடுத்துக்கொண்ட உணவு அவர் சொன்ன உணவை கேட்டிருந்தாலும் நமக்குள் அது விளையாது. அதனை ஒதுக்கிவிட்டு ஒதுக்கி உணவும் சொல் கொண்டு அவர் எடுத்து நாம் மாற்றி கொடுக்கும் போது அவர் உடலை விளைந்த தீமைகளும் அகழ்கின்றன. அதை நாம் கொடுத்த பலனும் நல்ல பலனாகும். இப்போது நாம் உதவி செய்தாலும் இப்போ வாழ்க்கையை நாம் இருக்கும்போது கடவுளுடைய பெயர்களை கேட்டு அறிகின்றோம், உதவி செய்கின்றோம். பின் நம்ம நல்ல குணங்கள் எல்லாம் மறைந்து விடுகின்றோம். பின் நான் இதையெல்லாம் செய்தனே என்ற நிலையில் வேதனைப்படுகிறோம். இதை போன்ற நிலைகளை நீக்குவதற்குத்தான் சாதாரண மக்கள் சூட்சமத்தில் இருக்கும் நிலைகள் அது எவ்வாறு உயர்ந்தது என்ற நிலை, அது வினையாக சேர்ந்தது என்று, அந்த வினைக்கு நாயகனாக மனித உடலை எவ்வாறு உருவாக்கியது என்று யானையும் தலையும் மனித உடலில் பொருதி நாம் முன் சேர்த்துக் கொண்ட நிலை மிருக நிலைகளிலிருந்து சேர்த்துக் கொண்ட உர உணர்வுக்கு ஒப்ப இன்று நாம் மனிதனாக உருவாக்கியது நம் உயிரான ஈசன் என்று இதை நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கிய என்று யானை தலை மனித உடலை போட்டு இது முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகா என் நாயகா என்று. ஆக நம் உடலில் உள்ள கணங்களுக்கெல்லாம் ஈசனாக நம் உயிர்தான் இயங்கியது என்று உயிரின் நிலையில் இங்கே நினைவுபடுத்தப்படுகின்றது. நாம் எண்ணிய உணர்வு நமக்கு எதை எண்ணமோ அந்த சுவாசித்த உணர்வு இன்று நான் நல்ல குணம் கொண்டு இருக்கின்றேன். ஒருவன் தவறு செய்கின்றான், அந்த உணர்வை சுவாசித்தான், அந்த உணர்வின் தன்மை எனக்குள் வந்தவுடனே அந்த மூசிக வாகனம் நான் அந்த கோபமான உணர்வை நான் சுவாசித்து அது எனக்குள் கணங்களுக்கு அதிபதியாகி அந்த குணத்தின் செயலாகவே என்னை இயக்கி விடுகின்றது. நான் கணங்களுக்கு அதிபதி கனவு ஆக இதை போலதான் ஒவ்வொரு சரீரத்திலையும் தன்னை காட்டிலும் நிலைகள் கொண்டு தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணர்வினை சுவாசித்து அதனிடம் நீட்டிக் கொள்ளும் உணர்வை தனக்குள் எடுத்தாலும் அதனை சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு ஒப்ப எந்த மிருகம் தன்னை காட்டும் வலுகொண்ட மிருகத்தை முகந்தறிந்ததோ அதனின் உணர்வுகள் இதற்கு விலையாக சேர்த்து இந்த மா அந்த மிருகத்தின் உணர்வுகள் நினைத்து நாயகனாக இதற்குள் இயங்கி அடுத்த சரீரம் எதை கண்டு அஞ்சியதோ அதனின் உணர்வு இந்த எதிலே சேர்க்கப்பட்டு அவன் வலுவாக இருந்து இப்படி பரிணாம வளர்ச்சி வந்தான் என்ற இந்த நிலையை காட்டுவதற்குத்தான் மறு மனித சரீர உயிரினங்களிலேயே தான் ஒன்றை கூட்டி கூட்டி யானைக்கு எவ்வளவு வலு உண்டோ இதை போல வலுகொண்ட சரீரங்கள் பெற்றது. ஆனால் வலுகொண்ட சரீரத்தில் வலுவான எண்ணங்கள் கொண்டு மனிதனின் எண்ணங்கள் மனிதனாக உருவாக்கியது. மனித உடலில் ஏற்படும் இந்த உணர்வின் எண்ணங்களுக்கு யானை காட்டிலும் பல மடங்கு வலுகொண்டது. யானை உடலுக்கு வலுவானது. மனிதனின் எண்ணம் அண்டத்தை எட்டி கவர்ந்திடும் நிலை வலுவற்று என்ற இந்த நிலையை காட்டுவதற்குத்தான் விநாயகர் அந்த வைத்து மனித உடலில் தான் விண்ணின் ஆற்றலை தனக்குள் எண்ணங்களால் பாய்ச்சப்பட்டு அந்த உணர்வின் சக்தியை தனக்குள் ஒளியாக மாற்றி என்றும் மனித உடலை உணவில் தன்மை கொண்டு ஒளியாக மாற்றி என்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவன் உணர்ச்சியை நிறைவேற்றான். ஆகவே இந்த விநாயகரை நாம் கண்ணுற்று பார்க்கப்படும் போது நாம் வீட்டிலே கஷ்டமோ அல்லது மற்ற தொழில் வேலைகள் கஷ்டமோ நஷ்டமோ வரையிலும் நாம் கேட்கிற உணர்வு நஞ்சாக சேர்ந்து நமக்கு தீமை விளைவிக்கும் நிலைகள் அது வினையாக சேராதபடி தடுக்க இந்த விநாயகரை நாம் உற்று பார்க்கப்படும் போது இந்த மண்ணுலகில் நஞ்சினை என்று விண்ணுலகம் சென்று என்றும் ஒளியின் சுடராக இருக்கும் துருவ மகரிஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம்மை ஆண்டு கொண்டு எண்ணியோடு இயக்கிய உயிரை எண்ணி அந்த மகரிஷியின் அகற்றி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் தொடர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற உணர்வின் நினைவிலை உள் செலுத்த வேண்டும். ஆக அவனின் உணர்வு உள்வர நாம் கேட்டுணர்ந்த உணர்வின் தன்மை நஞ்சின் தன்மை நீக்க வலுகொண்ட உணர்வின் தன்மை கொண்டு அவன் ஒளி சுடராமத்து அவனின் உணர்வை நமக்குள் இருக்கும்போது ஒரு ஒளிக்குள் பொருள் காணுவது போல பொருளிலிருந்து செயல்படும் திறனும் தன் வாழ்க்கையை சீர்படுத்தும் உணர்வும் விளைகின்றது. ஆகவேதான் தன் வாழ்க்கையில் நாம் இந்த விநாயகரை நாம் உருவமாக்கி தன் அதை காவியமாக தீட்டி அருள் ஞானிகள் சொன்ன கதைகளாக அதை உருவாக்கி அவர்கள் செய்த தீமைகள் என்ற உணர்வில் நிலை கொண்டு அது பதிவு செய்து விநாயகரை வணங்கப்படும் போது அருள் ஞானி உணர்வு நமக்கு வினையாக சேர்த்து அந்த ஒளியின் சுடராக நாயகனாக நம் உடலை ஆக்க வேண்டும். நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக மனித உடலானால் மனித உடல் வந்து தீமைகளை அகற்றி உணவின் தன்மை ஒளியாக மாற்றி விண்வளவில் தந்த அவனை இந்த மனித வாழ்க்கை தீமைகளை கண்டு உணர்ந்தால் தீமைகள் நம்மை பற்றிடாது. அருள் ஞானின் உணர்வை நாம் பற்று கொண்டு தீமைகளை பற்றத்ததாக்கி அருள் ஞானி உணர்வை நமக்கு பற்று கொண்டு தீமைகளை அகற்றி அதை வினைக்கு நாயகனாக்கி உயிர்கள் ஒன்றிய வெளியில் சரீரமாக மாற்றிடும் நிலையை உருவாக்கினார் அந்த அவர்.
ஆகவே அதை செய்து கொண்ட பின் நாம் ஆலயங்களுக்கு சென்ற பின் நமக்கு உயர்ந்த குணம் கொண்டு ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு துறையிலையும் நாம் உதவி செய்திருப்போம். அந்த எண்ணம் தான் நமக்கு தெய்வமாக இருக்கின்றது. குழந்தையை நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நாம் ஒரு நல்ல பண்பு கொண்டு இருப்பாலும் அவனை பண்பு கொண்டு வளர்த்தாலும் பல அவனுடைய பாசத்துடன் வளர்த்தாலும் நாம் எண்ணியபடி அவன் கல்வியை சிறிது குறையாமல் அதை கண்டு அஞ்சு வேதனைப்படுவதும் இப்படி ஆகிவிட்டான் என்று கோபப்படுகின்றது. இந்த கோபமான உணர்வு பாசத்துடன் கலந்து விட்டால் அடிக்கடி என்ன சொல்லும், இப்படி கொண்டாடா ஒரு எதிர்காலம் என்னாகும் வேதனைப்படுவதும், ஏதோ இப்படி சீரிட்டே இருக்கிறேன் என்று ஆத்திரப்படுவதும், அப்புறம் அழுக ஆரம்பிச்சால் வேண்டாம் கண்ணு. இந்த பாசமும் நஞ்சும் தன்மை கலந்துதான் நாம் அந்த உணர்வின் தன்மை நமக்கு நமக்கு வளர்ந்து விட்டார். இதை போக்குவது யார்? இதற்குத்தான் தன்னை எதையாவது சேர்த்துக் கொண்ட இந்த வினையின் தன்மையை விநாயகரை விட்டு நோக்கும் போது மண் உலகின் நஞ்சினை வென்று விண்ணுலகில் சென்ற அந்த மகிழ்ச்சியின் அம்சத்தை நாம் பெற வேண்டும். என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை சேர்த்து இதனை செயலற்றதை அந்த நஞ்சு கொண்ட உணர்வினை அது ஒதுக்கி அடுத்த நிமிடம் நமக்குள் அவர் கண்டுணர்ந்த ஒளியின் சிகரமாக மனதை தெளியச் செய்து அந்த குழந்தை பார்க்கப்படும் போது மகரிஷிகளின் அருள்சக்தி அவன் பெற வேண்டும். அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். அவன் பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். கல்வியிலே ஞானம் பெற வேண்டும். ஞான சக்தியின் சுடர்கள் அவனுடைய அறிந்திடும் ஆற்றலாக வழங்கிட வேண்டும் என்ற இந்த உணர்வினை நாம் எண்ணத்தால் எண்ணுவோம் என்றால் அந்த உணர்வின் தன்மை நமக்கு நன்மை செய்வித்து நம் எண்ணத்தின் ஆன்மா வலுவரும் நிலையும் அதே உணர்வின் தன்மை எண்ணமாக நமக்கு வினையாக விளைவதும் நம் சொல்லின் தன்மை அடுத்து குழந்தை பால் இருக்கும் இருளை போக்க இது வரும். ஆகவேதான் இங்கே விநாயகரை வணங்கி நம்மை எரியாமல் இயக்கும் உணர்வினை நமக்கு வளராது தடுக்க இந்த விநாயகரை பார்க்கப்படும் போது இவ்வாறு விண்ணை நோக்கி ஏகி அவர் மகிழ்ச்சியின் உணர்வுகளை தனக்குள் சேர்க்கும்படி ஆக சூட்சமத்தில் நடப்பதை கண் உருவம் கொண்டு கண்ணுற்று பார்க்கப்படும் போது அவருடைய காவியங்களை நாம் நினைவு கொண்டு அதனை உணர்வின் தன்மை நாம் பருகும் நிலையாக விநாயகரை வைத்தார். ஆகவே இதை எண்ணிட்டு அந்த குழந்தையும் அவனுக்கு சுட்டி காட்டி அந்த விநாயகனை நீ வணங்கப்பா, அவன் ஞானத்தில் உரியவர், ஓம் என்ற பிரணத்திற்கு உரியவர், ஞான சக்தி கொண்டவன். ஆகையினால் அதை நீ வணங்கி அந்த உணர்வின் சக்தியை பெற்று அது உணர்த்திய மகிழ்ச்சியின் அருளொளி பெறும். உனக்குள் அறியாத இருள் நீங்கும், உனக்குள் ஞானம் வளரும் என்று அவனுக்கு சுட்டி காட்டி இந்த விநாயகனை எண்ணும் போது அம்மா அப்பா அருளால் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணி ஏங்குவான் என்றால் அந்த தீமைகள் அகல்கின்றது. மெய் உணர்வை உணரும் தன்மை அங்கே வருகின்றது. அன்னிலிருந்து மேல் பற்றி வருகின்றது. அவர்கள் பாகத்தால் சொன்ன உணர்வை ஏற்றுக்கொள்ளும் நிலை வருகின்றது. ஆக அந்த ஏற்றுக்கொள்ளும் நிலை வந்தால் அன்னையினுடைய ஆசையின் உணர்வு அவர் உடலை விளைவித்த நிலையில் இவன் உடலில் இயங்குகின்றது. அந்த அருள் ஞானமும் இவன் வலுவான எண்ணங்களும் அங்கே கூடுகின்றது. இதனை செயல்படுத்துவதற்குத்தான் அந்த ஞானிகள் அத்வைதம் என்பது சூட்சமம், துவைதம் என்பது உறைந்த நிலை.
நமக்குள் நாம் எந்தெந்த குணங்கள் எடுத்தோமோ அது சூட்சம நிலைகள் நாம் எண்ணும் போது அந்த உணவின் தன்மை நமக்குள் துவைகள் உடலாக மாறுகின்றது. எத்தகைய குணத்தை கொண்டு எடுக்கின்றன அந்த குணத்தின் பிறப்பின் உணர்வு நமக்குள் இயக்கப்படும் போது அது நம் உடல்கள் குறைவதும் உணர்வுகள் அந்த எண்ணங்களாக பேசுவது எப்படி என்ற நிலையில் அந்த வினைக்கு நாயகனாக நம்மை உடலை எப்படி இயக்குகின்றது, அதை நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றுதான் சாதாரண மக்களும் புரிந்துணர்ந்து தன்னை அறியாது புகுந்த தீமைகள் அகற்றி மெய்ஞான உணர்வை தனக்கு வளர்த்து இந்த புரியும் அந்த அருள் மகிழ்ச்சி பற்றுடன் அதை பற்றி இந்த வாழ்க்கை வந்து தீமை நிலையில் பற்றற்றவராக சொல்லணும். இப்ப நம்ம என்ன செய்வோம்? நீ பற்றற்றவராக இருந்தாச்சு நான் குடும்பத்தில் நீ வீட்டு விட்டு போயிடணும், பெண்டு பிள்ளையை நீ நினைச்சுக்காத, அதனால நீ போய் சாமியாரா உட்கார்ந்துருக்குன்னு போயிடணும். நீ சாமியாரை போகணும், பல பேர் சாமியாரை போய் சக்தி வாய்ந்த சாமியார் இங்க போகணும், எனக்கு கஷ்டமா இருக்குங்க, ஏதாவது இங்க யாரும் கஷ்டத்தெல்லாம் கேட்டுருக்காங்க, நீ நல்லா இருக்குன்னு சொல்லணும்னா அவங்க புகழுக்கு அங்க போகணும். ஆக ரெண்டு பலாத்தட்டை கொடுப்பாங்க சாப்பிடணும். ஆக நான் பெரிய கடவுளை சாமியை பக்தியா போயிட்டேன்னு என்ன நினைக்கிறேன். இவங்க சொல்ற கஷ்டமெல்லாம் அங்க போகுது. இவங்க சும்மா உட்கார்ந்தா சாமியாருக்கு தனிச்சு உட்கார்றாங்கன்னா ஐயோ சாமி எனக்கு நீங்க காப்பாற்றணும் நினைச்சிட்டு நம்ம சொல்ற பக்தியை போதான் இங்க. அப்புறம் அவர் போனவங்க கஷ்டத்தை சொன்னா சரி சும்மாதான் இருக்கும், அந்த உணர்வு கேட்கும், கண்ணிலை நினைவு வரும், அவர் சொன்ன கஷ்டத்தை இழுக்கும், நானும் அவரை மாற்றும். அப்புறம் இவர் போனவர் போய் அவர் என்ன நினைப்பாரு, அவங்க ஒதுங்கி வந்தாலும் சரி என்னை விடமாட்டேங்கிறது இவர் நினைப்பார். அப்புறம் இவர் தனிச்சு இங்க காட்டுல போயிருக்காரு. நீங்க காட்டுல ஒரு சாமியாரை போயிட்டாரு, நீங்க கஷ்டம் காப்பி பாரு என்ன செய்யறாருன்னு பாக்குறோம். இப்ப போயிட்டீங்கன்னா வீட்டை எடுத்திருப்பாரு, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டாரு, எங்க அப்பா சாமியாரா போயிட்டாரு, எங்க உட்கார்ந்து பட்சத்துக்கு போனோம், எங்க பட்சம் மீண்டும் இந்த சஞ்சலம் அவர் உடல் இருக்கிற உணர்வு பற்றி கொண்டேதான் இருக்கும். தப்பாது. அவர் முதல்ல அவர் சுத்தப்படுத்த தெரிந்து கொள்ளலைன்னா அவர் எந்த கடவுளையும் பார்க்க முடியாது. ஆக இவரை மனிதனாக உருமாற்றிய கடவுளை வேணா இவரை பார்க்கலாம். முன்னின்று அதனுடைய நிலைகளை வச்சு மாடா மாடா பறக்க செய்யுமே எதை பற்ற வேண்டும்? அதன் ஞானி உணர்வை நாம் பற்ற வேண்டும். ஆக அருளற்ற நிலைகள் கொண்டு நமக்கு இருசொந்த உணவின் தன்மை பற்றற்றதாக மாற்ற வேண்டும். ஆக மனிதனுக்குள் நாம் எதை பற்றற்றதாக்க வேண்டும்? நான் சாமியாருக்கு பற்றெல்லாம் போகணும்னா நிச்சயம். நீ காஞ்சி காம ஒரு பீடாதிபதி வர்றாரு, அவர் ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். அப்புறம் இங்க எல்லாம் சுத்தி போனவங்க ஒரு பற்றற்றதாக நான் சாமியார் வரேன் எல்லாத்தையும் சொல்றேன், தத்துவங்களை பற்றி பேசலாம். இருந்தாலும் அவர் வரப்போ போகும்போது அவரை சார்ந்தவங்க எத்தனை பேர் இருந்து ரொம்ப நெருங்கினாங்க, நாம நெருங்க முடியாது. அவர்கிட்ட பக்கத்துல இருந்து நெருவாங்க, என் குடும்பத்துல எப்படி சொல்றாங்க, அவங்க எப்படி சொல்றாங்க, எங்க வந்தா காசுனா எனக்கு வேணும், உங்களுக்கு கேட்டுக்காங்க. அப்புறம் அவர் சொல்ற கஷ்டமே இவர் பற்றாங்க என்ன பண்ணும், என்ன நீ அதை செய்ய இதை செய்யும், சாமியா வேணா இருக்கலாம், குருவா வேணா இருக்கலாம், ஆனா இந்த உலகின் தன்மை எங்க இருக்கும், அதனுடைய நிலையை தான் இங்கே வளரும். பின் அவர் எங்கே தப்பு? ஆக நாம் இந்த ஆண்டவன் அடையும் நிலைகள் நமக்கு உயிர்கள் வேண்டிய நிலைகள் கொண்டு என்றும் நிலைகொண்ட நிலைகளை பெற வேண்டும். அதை பற்றி காஞ்சி பெரியவர் உங்களுடைய நிலைகளை எடுத்துக்கொண்டால் அணுகியவர்கள்லாம் அதான் போய் கேட்பாங்க, வேற எதுவும் கேட்கக்கூடாது. தனிச்சு இருக்கலாம், கல்யாணம் பண்ணவர் தனிச்ச நிலையில் இருக்கலாம், பத்தொத்த நிலையில் போனா இருக்கலாம். ஆனா இது பற்றி கொண்டே வருது. அவர் பற்ற வேண்டியது நிறைய என்ன?
இதற்குத்தான் அவர் செய்யும் நிலைகள் உபாயம். தனக்கு சீடனை எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி இவர் சொன்ன மந்திரத்தை அவருக்கு கூட்டி அவர் திருப்பி இந்த மந்திரத்தை சொன்னோடனே இந்த பெரியவாளுடைய ஆத்மா போச்சுன்னா இவர் சிசிப்பிள்ள உடல்ல இதுதான் அவர் கண்ட பலன். ஆக அந்த மந்திர வழி கொண்டு இவருடைய ஜீவிதம் மேல் நடக்கும், வேற ஒன்றும் செய்யாது. இப்ப நாம ஒருத்தர் மேல பற்று கொண்டு நாம் இருப்போம் என்றால் இந்த உயிராம என் பையன் மேல பற்று கொண்டு தானே இப்படி இருக்காருன்னு அவங்க உடல்ல போய் சேரும். பின்ன அவருடைய நிலைகள் ஏன் சீக்கிரம் உண்டாகும்? அவர் மந்திரத்தை சொன்னால் அந்த சிஷ்ய பிள்ளை உடல்ல போய் சேரும். இந்த மந்திரத்தை சொல்லி அவரும் சொல்றார். ஆக இதே போல அவர் வாழை ஏறி வாழையாக வேறு கூட்டுடைய நிலைக்கு போவார் தவிர விண்ணுலக ஆற்றலை பெற முடியாது. ஆக இந்த கூட்டின் நிலைகள் கொண்டு மாறி மாறி அவருடைய நிலைகள் ஏதோ பலகாலம் கூடு விட்டு கூடு பாயும் நிலைகள். இவர் ஆன்மா போயிடுச்சுன்னா இதை விட்டு வெளியே போயிடும், அதுக்குள்ள போயிடும். இவர் ஆன்மா வெளியே போன இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா இவர் ஆன்மா இருந்துச்சு அடுத்த சிசிய பிள்ளை வரும். இந்த சிசிய பிள்ளை உடலை வந்து தனிச்சு போயிடும். யாராவது மந்திரம் சொன்னா அங்க போகும். இந்த சக்தி வாய்ந்த நிலைகள் தெய்வ நிலைகள் அவர் எப்படி கொண்டு வந்தாலும் அதைத்தான் சொல்லினார். இதுதான் வேகா நிலை என்ற நிலை அடையலாமே தவிர சாகா நிலை என்ற நிலை அடையலாமே தவிர வேகா நிலை என்ற நிலை அடைய முடியாது. நட்சத்திரம் எங்கும் எதுக்கும் விண்ணிலன் வரக்கூடிய நஞ்சிக்கு அடைய. ஆனால் நஞ்சின் தன்மை அதை கொல்ல முடியாது. நஞ்சின் தன்மை தாக்கும் நிலை உட்கொண்டுதான் நெருப்பு. ஆக எதை கொண்டு நெருப்பானது அதற்குள் நெருப்பை அந்த நஞ்சியை கொண்டு அங்கு ஒடுங்குகின்றது. ஆகவே நஞ்சின் தன்மை ஒடுக்கிய நிலைக்கு கொண்டு வரும்போது எந்த நஞ்சும் அதற்குள் ஒடுங்கி ஒளியின் சிகரமாக மாறுகின்றன. ஆக ஒரு நஞ்சு நஞ்சற்ற நிலையில் தாக்கப்படும் போது அங்கே வெப்பம் அதிகரிக்கின்றது. அங்கு உணவின் தன்மை அதிகரிக்கப்படும் போது நெருப்பாக மாறுகின்றது. அந்த நெருப்பின் தன்மை கொண்டு நெருப்பிலே இந்த நஞ்சை போடும்போது நஞ்சின் தன்மை இயக்க குறைகின்றது. இதே போல்தான் நஞ்சு ஒடுக்கிய நிலையை கொண்டு ஒளியாக மாறிய நிலையை கொண்டு இந்த நஞ்சால் ஆன இந்த நிலை ஒளியாக மாறும் என்பது இதுதான். அதுவும் ஞானிகள் காட்சி. அதுவரையே நாம் இந்த மனித வாழ்க்கையை அடுத்து பிறவா நிலை வேண்டும் என்றால் இதை செய்யலாம். இந்த வாழ்க்கையை நாம் எப்படியும் வாழ வேண்டும் என்ற வேகத்துணிப்புடன் பல கோடி இணைத்து நாம் பொருளாக வைத்தால் அந்த பணத்தை பார்க்கலாம். இவ்வளவு திருப்பி என்னை ஆண்டவன் இப்படி சோதிக்கிறார் என்று வேதனைகள் வேண்டும் என்றால் பரவாயில்லை. ஆக அதற்கு இவருக்கு உடலுக்கு மனம் நிம்மதியற்ற நிலையிட்டார். இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சான். இதுல பொய் சொல்லி எப்படிவா தப்பாடி தப்பிக்கலாம்னு சொல்லி போச்சு. இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட் ஊழல்ல பார்த்தோம் பல கோடி. இன்னைக்கு அவர் மனநிலைக்கு மருந்துகளெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். இதனுடைய சொத்துக்களை காக்கும் நிலையோடு சென்றால் எங்கே செல்வார்? இந்த உடலுக்கு நிம்மதி இல்லை. நிம்மதியற்ற உணர்வை நெஞ்சாக மாறுகின்றது. உடலை விட்டு சென்றால் இந்த கோடி எங்கே வருகின்றது? ஆக இன்னைக்கு முதல் மந்திரியாக இருப்பவர் பெருமையை பழி தூக்கி போட்டு பல கோடி நான் அவருக்கு கொடுத்தேன் என்பது நான் நாட்டை காக்க வேண்டாம் என்ற நிம்மதி இங்கு போதும். நாட்டுக்கு முதல் மந்திரியாக இருக்கலாம், இவருடைய கலக்க நிலைகள் இருக்கலாம், கேட்கும் நிலைகள் இங்கே இருக்கலாம். ஆனால் இவருக்கு நிம்மதி ஏது? இன்னைக்கு பிரதமராக இருக்கலாம், நிலை இங்கே.
அதே போலதான் இந்திய நிலைவுக்கு கொண்டு பேரும் புகழும் இருக்கிறார். அதற்கு மறை மறைவிலே நமக்குள் நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மையை இணைந்தே இருக்கின்றது. ஆக நஞ்சற்ற நிலையாக நாம் இணைய வேண்டும் என்றால் அந்த மகிழ்ச்சியின் அருளையை நமக்குள் சேர்க்கும் தன்மையை நாம் பழக வேண்டும். ஆகவே ஒரு தனி மனிதன் எதுவும் செய்ய முடியாது. ஆகவேதான் ஆலயங்களிலே நாம் விநாயகரை முன்னிறுத்தி நமக்குள் நம் வாழ்க்கையில் எத்தகைய கஷ்டம் வந்தாலும் அந்த விநாயகரை பார்த்த உடனே மண் உலகின் நஞ்சினை வென்று பின்னுலகம் சென்று அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், ஏன் சிவா என்று நினைவினை உயிர்டன் உண்டச் செய்து உணவின் நிலையாற்றலை உள் செலுத்தும் போது நாம் கண்டறிந்த கேட்டுணர்ந்த பார்த்துணர்ந்த உணர்வு நம் ஆன்மாவாக இருக்கிறது. ஆக உள் செலுத்தி மகிழ்ச்சியின் அசக்தி உள் செலுத்தும் போது உள்நின்று வரும் கிளம்பின் தன்மை இது கலக்கச் செய்து அது மகிழ்ச்சியின் உணர்வை நுகரச் செய்து அறிந்து உணர்வாக உயிர் இயக்கி அவ்வுணர்வின் ஆற்றலாக நாம் செயல்படும் தன்மையை உருவாக்கி நான் விநாயகர் தருகிறோம். ஆக இதை போல நாம் விநாயகரை எண்ணி விட்டு அடுத்து கோயிலுக்குள் சென்றவுடனே இது சுத்தப்படுத்திக் கொள்ள இதுதான் ஆத்ம சுத்தி என்பது. ஆனால் இதை செய்துவிட்டு நாம் யாரால் மேல் பகமை கொண்டோமோ அவரெல்லாம் வெறிக்காது. மகிழ்ச்சியின் அருளை அவர் பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், பொருள்கள் உணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், என் பார்வை அவர் நல்லவராக்க வேண்டும், என்னை பார்க்கும் போதெல்லாம் நல்ல உணர்வு அவருக்கு தோன்ற வேண்டும். இதுதான் விநாயகர் சதுர்த்தி என்பது. விநாயகர் சதுர்த்தி என்பதை நாம் நமக்கு ஒருவரின் வினையின் தன்மை எடுக்கப்பட்டு வினையாக சேர்க்கின்றது. ஆக அவரை எண்ணும் போதெல்லாம் நமக்கு வினை வளர்ந்து கொண்டே இருக்கும். எனக்கு இப்படி செய்தானே, காலை இப்படி செய்தானே, நான் செய்தனே, இப்படி இருந்தனே என்று இந்த நிலைகள் வரப்போகும் போது இந்த உணர்வு வரும். இதை நாம் நமக்கு வளராது அதை நிரப்ப வேண்டும். தான் விநாயகரை வணங்கப்படும் போது அது சதுர்த்தி. அதை நாம் என்னென்ன கவலை கொண்டு இருந்தோமோ, எதனால் நம்மை கவலை உருவாக்கி இருந்ததோ, நல்ல சிந்தனை செயலற்றதாக இருந்ததோ, இதையெல்லாம் நாம் விநாயகரை பார்க்கப்படும் போது ஈஸ்வரா என்று நம்மளை ஆண்டு கொண்டு நாம் எண்ணீர் இயக்கி கொண்டு அதை உருவாக்கி கொண்டு இருக்கும் உயிரை ஈசனாக மதித்து ஈஸ்வரா இந்த உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சிகளின் அம்சத்தை நான் பெற வேண்டும் என்ற தண்ணி நினைவை உயிர்கள் வந்து செய்து அதன் வலிவின் துணை கொண்டு இயக்கம் அது காந்தத்தின் புலனறிவாக இயக்கும் உயிரின் துடிப்பை அதிகரித்து உணர்வின் நினைவாற்றலை விண்ணை நோக்கி அந்த மகிழ்ச்சியின் அம்சத்தை நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் வளர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு நாம் அங்கு வணங்கப்படும் போது பையன் மேல் சிறிது வேதனை இருந்தால் மகிழ்ச்சியின் அருளை அவன் பெற வேண்டும், அவன் அறியாத இருளும் நீங்க வேண்டும், ஒரு கண்டு உணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், கல்வியிலே ஞானம் பெற வேண்டும், குடும்ப பற்றுடன் அவன் வாழ்ந்திடும் பெற வேண்டும். ஏனென்றால் அவன் மேல் வேதனை படித்து போயிட்டு வேதனை தொடர்கிறது. நண்பனுக்குள் நம்மை ஏன் கடுமையாக ஏசியிருந்தால் உடனே மகிழ்ச்சியின் அசக்தி அவன் பெற வேண்டும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், ஒரு கண்டுணர்ந்து செயல்படும் திறன் வேண்டும், அவன் எங்களுடைய நிலைப்பாடுகள் நல்லதாக்க வேண்டும், என்னை பார்க்கும்போது நல்ல உணர்வு வேண்டும், நண்பன் என்ற பற்றுடன் நாங்கள் வாழ வேண்டும், தீமை அகற்றும் சக்தியாக எங்களுக்குள் விளைய வேண்டும் என்று நான் எண்ண வேண்டும்.